நம்ம சிவகார்த்திகேயனோட 25வது திரைப்படமா உருவாக போற திரைப்படம் சுதா கொங்காரோட கூட்டணியில ரெடியாக போகுது. இந்த ஒரு திரைப்படத்துல பாத்தீங்கன்னா நம்ம சிவகார்த்திகேயன் கூட ஸ்ரீலீலா நடிக்கிறாங்க. அண்ட் அதர்வாவும் கமிட் ஆகியிருக்காரு அப்படின்னு தகவல் வெளியாச்சு. அண்ட் ஜெயம் ரவி நடிக்க போறாருன்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பா வந்துட்டு இப்படியெல்லாம் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது இது புறநானூறு அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் வந்து ஒரு மாதிரி கெஸ் பண்றாங்க. ஏன்னா முன்னாடியே சுதா கொங்காரா பாத்தீங்கன்னா சூர்யா வச்சு புறநானூறு திரைப்படம் வந்து பண்ணிருந்தாங்க. அன்பார்ச்சுனேட்லி சூர்யா வந்துட்டு அந்த ஒரு ப்ராஜெக்டை கைவிட்டுட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறமா தான் இந்த கதை சிவகார்த்திகேயன் கைக்கு போயிட்டு அவர் ஓகே பண்ணி நடிக்க போறாரு. ஷூட்டிங்கும் ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் பத்தின தகவல் தான் இப்போ வெளியாகி இருக்கு. அதிகாரப்பூர்வ அறிவிப்பான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இருந்துமே 140 கோடி ரூபாய் பட்ஜெட்ல தான் இந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு உருவாக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது புறநானூறா அப்படின்றதும் வந்துட்டு அவங்க வெளியிட போற அந்த அபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் இருக்குல்ல, டைட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அதுலதான் நம்ம பார்க்கக்கூடியதா இருக்கும். கண்டிப்பா புறநானூறா தான் இருக்கும். கேரக்டர் வைஸ் பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது கமெண்ட். சுகுமாரோட இயக்கத்துல allu arjun ராஷ்மிகாவோட நடிப்புல டிசம்பர் 5ஆம் தேதி வெளியான திரைப்படம் புஷ்பா. வெளியான முதல் நாளே வசூல்ல பட்டே கலப்பின புஷ்பா பாத்தீங்கன்னா இது வரைக்கும் இந்திய சினிமாலேயே முதல் முறையா இப்பதான் நடந்திருக்குன்னு சொல்ற அளவுக்கு ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா வெளியாகி 4 நாள்ல 800 கோடி ரூபாய் வந்துட்டு வசூல் பண்ணியிருக்கு. இந்திய சினிமால எந்த ஒரு திரைப்படமும் 4 நாள்ல 800 கோடி சான்ஸே இல்லை, இது வரைக்கும் வசூல் பண்ணது கிடையாது. புஷ்பா திரைப்படம் அதை பண்ணியாச்சு. இன்னும் ஓரிரு நாட்கள் போனாலே போதும் 1000 கோடி வந்துடும் கன்ஃபார்ம். யாருமே சொல்லல இது 1000 கோடி வந்து வசூல் பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலுமே பாத்தீங்கன்னா திரைப்படம் வந்துட்டு 1000 கோடியை வசூல் பண்ணிடுது அப்படின்றது கன்ஃபார்மா தெரிஞ்சாச்சு. யாரெல்லாம் புஷ்பா பாகம் 2 பாத்தீங்க, இந்த திரைப்படம் எப்படி இருக்கு, புஷ்பா பாகம் 1 அளவுக்கு இருக்கா இல்லைன்னா 2 வேற மாதிரி இருக்கா அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை சொல்லுங்க. புஷ்பா பாகம் 2 வந்து இவ்வளோ கோடி ரூபாயை வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கு, அதை பத்தின உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சூர்யா என் ஆர்ஜே பாலாஜி இவங்களோட கூட்டணியில உருவாக போற திரைப்படம் சூர்யா 45. இந்த ஒரு திரைப்படத்துல பாத்தீங்கன்னா AR Rahman தான் இசையமைக்கிறாரு அப்படின்னு முன்னாடியே அறிவிச்சிருந்தாங்க. இந்த திரைப்படத்துல வந்துட்டு நம்ம நடிகை த்ரிஷா அண்ட் லப்பர் பந்து நடிகை வந்து சுவாசிகா இவங்கெல்லாம் நடிக்கிறாங்கன்னு அறிவிப்பு வந்து முன்னாடியே கொடுத்திருந்தாங்க. அண்ட் இந்த நிலையில இந்த ஒரு திரைப்படத்தோட ஒளிப்பதிவாளரா GK Vishnu வந்துட்டு கமிட் ஆகியிருக்காரு. அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தான் இப்போ ரீசெண்ட் டைம்ல வந்து வெளியிட்டாங்க. அந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய போஸ்டர்ல நம்ம AR ரஹ்மானோட பேரை காணோம். அப்ப கண்டிப்பா அவர் வந்துட்டு இந்த திரைப்படத்துல வந்து விலகிட்டாரா, இல்ல அவருக்கு வந்துட்டு இப்பதான் ரீசெண்ட் டைமா விவாகரத்து ஆனிச்சு, அதனால ஓராண்டு காலமா நான் வந்துட்டு இதுக்கப்புறம் சினிமாக்குள்ள கொஞ்ச நாள் பிரேக் எடுக்க போறேன்னு சொல்லியிருந்தாரு, அதன் காரணமா விலகிட்டாரா இல்லைன்னா படக்குழுவோட ஏதாவது பிரச்சனையா இருக்குமா அப்படின்னு நெட்டிசன்கள் பாத்தீங்கன்னா நிறைய கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சுட்டாங்க. சூர்யா சைட்ல இருந்தோ இல்லைன்னா சூர்யா 45 குழு கிட்ட இருந்தோ ஏதாவது ஒரு தகவல் வெளிவந்தாதான் தெரியும் என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ புதுசா ஏதாவது ஒரு இசையமைப்பாளரை கண்டிப்பா வந்துட்டு பேசி தீர்மானிச்சு அதுக்கப்புறமா போஸ்டர் வெளியிடுவாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.